நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மாச தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும். வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஏன் அப்படின்னா 12ஆம் வீட்டுல செவ்வாய் பகவானும் 8ல சுக்கிரனும் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். 7ஆம் வீட்டில் இருக்கிற சனி கண்டச்சனியாக நடந்துகிட்டு இருக்குது. இது என்ன பண்ணுன்னா குடும்பத்துல கொஞ்சம் சின்ன சங்கடங்கள் ஏற்படும், இல்லை ஏதோ ஒரு வாக்குவாதங்கள் வரும். இந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கு ஆரம்பமாகும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. 6ஆம் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். உடல் ரீதியா ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு இல்லாமல் போகும். அதே மாதிரி வம்பு வழக்குகள் இதுக்கெல்லாம் எது இருந்தாலும் இந்த மாசம் வந்து உங்களுக்கு சாதகமாக வரக்கான சூழல்கள் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி 10ஆம் வீட்டுல வந்து குரு, சூரியன், புதன் இந்த 3 கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமா வந்து இந்த ஃபைனான்ஸ் பண்றவங்க, அதே மாதிரி பேங்கிங்ல வேலை செய்யறவங்க, டீச்சிங் இதுல எல்லாத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்து அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாசம் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. 10ஆம் வீட்டுல சூரியன் குருவோட சேர்ந்து நிற்கிறதுனால, அதனால அரசியல் ரீதியாகவும் சரி, அரசியல் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும். 7ல சனி இருக்கிறது மட்டும்தான் பிரச்சனை. உங்க ராசிவே அது பாக்குறங்காட்டி உங்களுக்கு கொஞ்சம் ஒரு குழப்பமான ஒரு சூழல்கள் அப்பப்போ வந்து போகும். உடல்ல வந்து ஏதாவது ஒரு சோர்வோ இல்லை ஒரு தயக்கமோ ஒரு சோம்பேறித்தனமோ கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதுல இருந்து மட்டும் சரி பண்ணி வந்துட்டீங்கன்னா போதும். மற்றபடி தொழில் வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, நோய் நொடிகள் இருக்காது, வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் வந்து ஒரு 5ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் பயிற்சி ஆகுது. சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வந்து ஆட்சி பலத்தோடு அமர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து புதுசா ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறக்கோ இல்ல வீடு நிலம் வாங்குறக்கோ வந்து ரொம்ப ஏத்த ஒரு காலம்தான். அதுக்கான ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறதோ இல்லை அது சம்பந்தமான பேச்சுக்கள் நடத்துறதுக்கு இந்த ஆனி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். 11ஆம் வீட்டுல புதன் பகவான் வர்றது தொழில்ல வந்து நல்ல ஒரு லாபத்தையும் வேலையில ஒரு நல்ல ஆசையும் தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அக்கௌண்ட் சம்பந்தமா சிஏ இதுல எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வேலையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் புதன் வலுவாக இருக்கிறதுனால.
இந்த மாதம் கன்னி ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியாகவே இருக்கும். துணை இடத்துல மட்டும் கொஞ்சம் அப்பப்போ சங்கடங்கள் சஞ்சலங்கள் வரும். அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். அப்பப்போ ஒரு சோம்பேறித்தனமும் வந்துட்டு போகும். அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இந்த ஆனி மாதம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.